நாட்டு மக்களுக்காக தன்னையே அர்ப்பணித்த ஒரு பிக்கு. அவருடைய சேவை மிகப்பெரிய அளப்பெரிய சேவை. கதைச்சு பார்ப்போம் அவரோட. அவருக்கு தமிழ் தெரியும், பேசி பார்ப்போம். வணக்கம் சாமி.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
உங்களோட பெரிய சேவை, அளப்பெரிய சேவை நினைச்சு எனக்கு உண்மையில சந்தோஷமா இருக்கு. நீங்க என்ன இந்த நாட்டு மக்களுக்காக என்ன சொல்ல வாரீங்க?
நாங்க வந்து, நான் ஒரு தமிழர். ஆமா, அதனால நான் இப்ப பிக்குவாக ஒரு 16 வருஷம் ஆகுது. நான் சொல்றது வந்து இலங்கையில் வந்து எல்லோரும் வந்து சந்தோஷமாக தமிழ் சிங்களம் வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் வந்து ஒரே தாய் பிள்ளை போல வாழணும். அதுதான் என்னுடைய நோக்கம். அதனால இதை வந்து சிங்கள பசங்க வந்திருக்காங்க, என்னோட 50 பேர் வந்திருக்கிறாங்க. நான் கொண்டு வர காரணம் வந்து தமிழ் கலாச்சாரம் எப்படி இருக்கிறது, மற்றது தமிழ் மக்கள் எப்படி வாழ்றது, மற்ற அவங்களுடைய கருத்துக்கள் என்ன, அவங்களோட கலாச்சாரம் என்ன, பார்க்க தான் எல்லாம் கூட்டி வந்திருந்தாங்க. இந்த நண்பர் இவர் நல்லா பழக்கம் இருக்கு எனக்கு, ரொம்ப காலமா இருந்து ரொம்ப சந்தோஷம். பாப்போம், நாங்க வேலை செய்வோம் கண்டிப்பா.
கண்டிப்பா, கண்டிப்பா. உங்களுடைய சேவை எங்களோட நாட்டு மக்களுக்கு கண்டிப்பா தேவை. இவங்கெல்லாம் அவங்களோட எந்த ஹெட்டிபொல ஸ்கூல்ல வந்திருக்காங்க.
ஹெட்டிபொல.
அவங்களுக்கும் நாங்க வருக வருகன்னு வரவேற்க மாத்தளை முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்திலிருந்து. சிறப்பான ஒரு இவருடைய பயணம். இவருடைய பயணத்துக்கு எங்களுடைய மக்கள் சார்பு அனைத்து உள்ளங்களுக்கும் நான் வேண்டிக் கொள்றது ஒரே விடயம். இன்னும் எங்களுடைய பயணங்கள் தொடரும். ஓகே, நன்றி, நன்றி சாமி.
ஓகே, நன்றி, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
ගොඩාක් ස්තුතියි. නමේ ගොඩාක් ස්තුතියි.